அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்ட இந்து கோவிலை பாரத பிரதமர் narendra modi பிப்ரவரி பதினான்காம் தேதியன்று திறந்து வைத்தார். அபுதாபி இந்து கோவில் வளாகம் இருபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் கோவில் கட்டிடம் மட்டும் மொத்தம் ஐம்பத்தி ஐந்தாயிரம் சதுர அடி பரப்பளவில் உருவாக்கப்பட்டுள்ளது. மொத்தம் ரூபாய் எழுநூறு கோடி மதிப்பில் உருவானது. இதில் மிகப்பெரிய கலையரங்கம், கண்காட்சி அரங்கம், நூலகம், உணவகங்கள், கூட்டங்கள் நடத்தும் பகுதி மற்றும் ஐந்தாயிரம் பேர் நிகழ்ச்சிகளை ஒரே நேரத்தில் பார்வையிடும் வசதியுடன் இரண்டு சமூக அரங்குகளுடன் கட்டமைக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக வளாகத்தின் அருகே ஐம்பத்தி மூன்றாயிரம் சதுர அடி பரப்பளவில் கார் நிறுத்த பகுதி அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மொத்தம் ஆயிரத்தி இருநூறு கார்கள் மற்றும் முப்பது பஸ்கள் ஒரே நேரத்தில் நிறுத்திக் கொள்ளலாம். கூடுதலாக ஹெலிகாப்டர் இறங்குவதற்கு வசதியாக இரண்டு தளங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால் இக்கோவில் மத நல்லிணக்கத்தின் ஒரு சின்னமாக உள்ளது. இக்கோவில் கட்டுவதற்காக பதிமூன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை ஷேக் முகமது பின் சைத் அல் நஹ்யான் என்ற ஒரு முஸ்லிம் மன்னர் பரிசாக அளித்துள்ளார். மேலும் இக்கோவிலின் முன்னணி கட்டிட கலைஞர் ஒரு கத்தோலிக்க கிறித்துவர், திட்ட மேலாளர் ஒரு சீக்கியர், அடித்தள வடிவமைப்பாளர் ஒரு புத்தர், கட்டுமான நிறுவனம் ஒரு பார்சி குழு, இயக்குனர் ஜெயின் பாரம்பரியத்திலிருந்து வந்தவர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.